அம்மா, அங்க பாரும்மா, பல்லி இருக்கு. எனக்கு பல்லிய பார்த்தாலே பயமா இருக்குமா. ப்ளீஸ்மா, அது கொஞ்சம் துரத்தி விடுங்கண்ணே.
எது, இந்த சின்ன பல்லிய பார்த்தா பயப்படுற? இரு வரேன். இந்த சின்ன பல்லிக்கு போய் அப்படி பயப்படுற? High high, shoe shoe shoe. ஆ.
அம்மா! ஐயோ அம்மா, ஏந்திருமா, என்னாச்சுமா?
ஐயோ அண்ணா, கொஞ்சம் இங்க சீக்கிரம் வாண்ணா, அம்மாவுக்கு ஷாக் அடிச்சிருச்சு.
டேய் டாலிஷ், என்னடா ஆச்சு? அம்மாக்கு ஷாக் அடிச்சிருச்சா? சீக்கிரம் ஆம்புலன்ஸ் கால் பண்றா.
இந்த உடனே கால் பண்றேண்ணா. ஹலோ ஆம்புலன்ஸ், எங்க அம்மாக்கு ஷாக் அடிச்சிருச்சு. நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? ஆ, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
சீக்கிரம் சொல்லுங்க, யாருங்க பேஷண்ட்?
எங்க அம்மாக்கு தான் ஷாக் அடிச்சிருச்சு.
சரிப்பா, அவங்கள சீக்கிரம் வண்டியில ஏத்தலாம் வா. சரி, நான் ஆம்புலன்ஸ் எடுக்கிறேன், நீ சீக்கிரம் வந்து வண்டியில ஏத்து.
அங்கிள், வண்டி ஏன் இவ்வளவு ஸ்லோவா போகுது? கொஞ்சம் ஸ்பீடா ஓட்டுங்கண்ணே.
இதுக்கு மேல ஸ்பீடா போகணும்னா நம்ம பறந்து தான்ப்பா போகணும்.
ஐயோ, ஏன் இப்படி ஸ்லோவா போறீங்க? கொஞ்சம் ஸ்பீடா போங்கண்ணே.
வண்டியில பிரேக் இல்லப்பா.
அப்புறம் எப்படி நிறுத்துவீங்க?
அத பாரு, ஒரு பெரிய புளிய மரம், அந்த இடத்துல மோதி நிறுத்திடலாம்.
டாக்டர், டாக்டர், எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடனே ட்ரீட்மெண்ட் பாருங்க டாக்டர்.
தம்பி, நான் டாக்டர் இல்லப்பா, சயின்டிஸ்ட்.
ஐயோ ப்ளீஸ் டாக்டர், ஏதாவது பண்ணுங்க.
சரி சரி, கவலைப்படாத. உங்க அம்மா வந்து சேர்ல உட்கார வை, நான் இன்ஜெக்ஷனோட 5 நிமிஷத்துல வந்துடுறேன். பாரு, மறந்து கூட அந்த சேர் பக்கத்துல இருக்க சுவிட்சை தொடவே கூடாது, சரியா?
சரிங்க டாக்டர்.
டாலிஷே, நீ எதுக்கும் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடு.
ஆ சரிங்கண்ணே. ஹலோ போலீஸ் ஸ்டேஷன், எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நீங்க கொஞ்சம் உடனே சீக்கிரம் வரீங்களா? சரி. யார் குற்றவாளி? யார் குற்றவாளி? என்கிட்ட இருந்து யாரும் தப்பிக்க முடியாது. I am Inspector Singam. எல்லாரையும் ஷூட் பண்ணிடுவேன்.
தம்பி, நான் தான் உன்னை அப்பயே சொன்னேன்ல, அந்த சுவிட்சை தொடக்கூடாதுன்னு. இப்ப பாரு, உங்க அம்மா சின்ன குழந்தையா மாறிட்டாங்க. அந்த மிஷினு பெரியவங்கள சின்ன குழந்தையா மாத்தும்பா.
சட்டத்தில் பிடியிலிருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. இந்த அம்மாவை யார் சின்ன குழந்தையா மாத்துனாங்களோ அவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ!